உழைப்பு. இந்த உழைப்பினுடைய ஆரம்ப காலத்துல உலமாக்கள் எல்லாரும் இந்த உழைப்பு ஒரு பிதாத் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு பிதாத் என்று சொன்னார்கள் என்றால், எகிப்தில அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில உலமாக்கள் சேர்ந்து ஃபத்வா கொடுத்து விட்டார்கள், முழு எகிப்தினுடைய மிம்பர்களிலும் தப்லீகுடைய உழைப்பு பித்அத் என்று சொல்லப்பட வேண்டும் என்று ஃபத்வாவை எழுதியாச்சு. அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில ஃபத்வா எழுதினா போற உலகம் எல்லாம் உடனே பறந்துடும். அல்லாஹ்வுடைய கிருபையால சென்ற வருடம் நாங்க எகிப்துக்கு ஜமாத் போனோம். 4 மாசம் போனோம். அங்க போய் பல இடங்களுக்கு போனோம். அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு போனோம், உலமாக்களை கண்டோம். 40 வருஷம் 35 வருஷம் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில லெக்சர் செய்யக்கூடியவங்களை சந்திச்சோம். பெரும்பெரும் உலமாக்கள். நாம் அந்த நாட்டுக்கு போனதுக்கு அந்த உலமாக்களை கையை பிடிச்சி முசாபா செய்யறது கூட பாக்கியம் கிடைச்சதே பெரிய விஷயம். 35-40 வருஷம் பாடம் நடத்துகிறார்கள், பெரும் பெரும் பாடங்கள் நடத்துகிறார்கள். ஆனா மனசுக்கு கஷ்டம் என்ன தெரியுமா? மனசுக்கு கஷ்டம், கிட்டத்தட்ட ஜாமியா அஸ்ஹர் யூனிவர்சிட்டியினுடைய 63 உலமாக்களை சந்திச்சோம். 63 பேரும் பழையாக்கள், பல நடத்துறாக்களையும் சந்திச்சோம். 63 பேரை சந்திச்சோம். அதுல எப்ப போய் அவங்கள சந்திப்போமோ எங்களை கையை பிடிச்சு அழ ஆரம்பிச்சிடுவாங்க. வயசாளி, 70 வயசு 75 வயசு, கையை பிடிச்சு அப்படியே அழுவாங்க. அந்த அழுகையை கண்ட உடனே நமக்கு தாங்க இல்லாம இருக்கும். ஷேக் ஏன் இப்படி அழுகிறீர்கள், ஏன் இப்படி அழுகிறீர்கள் சொல்லுவார்கள். நீங்கெல்லாம் ஒரு பௌத்த நாட்டில வாழக்கூடிய ஒரு சிறுபான்மையினர், நீங்க உங்களுடைய மார்க்கத்தை கூட பகிரங்கமாக செய்ய முடியாத ஒரு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், சிறிய ஒரு சிறுபான்மையினர்கள். ஆனா இந்த உலகம் பூராக நபியுடைய உழைப்பை காண வேண்டும் என்றால் ஸ்ரீலங்காவை போய் பாருங்கள், ஸ்ரீலங்காவுடைய மக்களோட போய் சேர்ந்திருங்கள், ஸ்ரீலங்காவோட உழைப்பு செய்யக்கூடிய மக்களோட சேர்ந்திருங்கள் என்று எங்களுடைய காதுகளில் குத்தும் போது நாங்கள் இந்த உழைப்புக்கு செய்த அநியாயம் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. கேட்ட என்ன செஞ்சீர்கள்? சொன்னார்கள், அன்றே இந்த வேலையை அல்லாஹ் எங்களுக்கு தரவில்லை. இன்று நாங்கள் 40 வருஷம் பாடம் நடத்தி போட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு இந்த நசீப அல்லாஹ் தரல. இந்த நாட்டில இவ்வளவு பெரிய உலமாக்களாக இருந்தும் நம்முடைய அரபு நமக்கு தான் தெரியும், நம்மள அரபுடைய சிற்பம். அந்த நாட்டில அரபிகள் எல்லாரும் அப்படியோ இருப்பார்கள். ஜும்மா தொழுது முடிய சொல்லுவார்கள், எங்களை ஒரு ஆளை ஒழுங்கு பேச சொல்லுவாங்க, எங்களை ஒரு ஆளை ஒழுங்கு பேச சொல்லுவாங்க. நமக்கு சும்மா நிக்கிற கண்ணிலே அரபு வாரல்ல. அரபிகளுக்கு முன்னால் அரபு பேச சொன்னா அதுவும் ஜும்மாவுல எங்க பேசுறது? நாங்க பேசுவோம், அரபிகள் அழுவாங்க. பேசின கருத்தை நமக்கு தெரியாம இருக்கும், அரபிகள் அழுவாங்க. என்ன அழுகிறார்கள்?
சொல்லுகிறார்கள், நீங்க கேட்கிறீர்கள் எங்களுக்கு நாங்க கண்ணீர் வடித்ததா, ரத்த கண்ணீர் வடித்ததா? நான் கேட்ட ஏன் இப்படி எல்லாம் சொல்றேன் சொல்லுங்க. சொன்னார்கள், அன்றே அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில நாங்க ஸ்டாஃபாக இருக்கும் போதுதான் இந்த தப்லீகுடைய உழைப்பு பித்அத் என்று ஃபத்வா கொடுத்ததில் நாங்களும் உள்வாங்கப்படுகிறோம். அதனால என்னோட தெரியாத இந்த நாட்டுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கல. ஆனா இப்பதான் கொடுத்திருக்கிறான், இப்பதான் அந்த பாக்கியம் வந்திருக்குது, இப்பதான் அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். மாஷா அல்லாஹ், அந்த நாட்டில கிட்டத்தட்ட 63 நம்முடைய பகுதியை சொல்வதாக இருந்தால் டிஸ்ட்ரிக்டாக பிரித்திருக்கிறார்கள், அல்லது மாகாணம் என்றும் சொல்லலாம், புரவின்ஸாக சொல்லலாம், டிஸ்ட்ரிக்ட் என்றும் சொல்லலாம். அந்த 63 டிஸ்ட்ரிக்டுகளுக்கும் ஜமாத் போகுது. எது வரைக்கும் எகிப்தில உங்களுக்கு தெரியும், நமக்குள்ள இருக்கட்டும், இந்த இஹ்வான் இஹ்வான் என்று இருக்கிறார்களே, இஹ்வானுல் முஸ்லிமீன், அதாவது எகிப்து அரசாங்கத்தோட கொஞ்சம் ஃபைட் பண்ணக்கூடிய ஜமாத் நம்ம நாட்டிலையும் அது இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கிறது வேற, அந்த நாட்டில் இருக்கிறது வேற. நாங்கள் அந்த இஹ்வானை சந்தித்தோம். அந்த இஹ்வான்கள் தான் ஒவ்வொரு மர்க்கசுடைய அமீராக இருக்கிறார்கள், அமீராக இருக்கிறார்கள். நாங்கள் இஹ்வான் தான், அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள், அது நமக்கு அந்த சப்ஜெக்ட் தேவையில்லை. ஆனா இஹ்வான் தப்லீகுடைய வேலை செய்கிறார்கள், உழைப்பு செய்கிறார்கள், அமீராக இருக்கிறார்கள், அமீராக இருக்கிறார்கள். பெரும் பெரும் ஒரு டாக்டரை சந்திச்சோம். ஒரு டாக்டர் சும்மா குந்திக்கிருக்கார், இப்படி காலையிலிருந்து குந்திக்கிருக்கார். அவருக்கு தான் நான் போய் சந்திச்சேன். குந்திக்கிருக்கிற இடிப்பை பார்த்தா நம்மட பிள்ளையான மனசுக்கு என்னத்துக்கோ சம்திங்கு வந்திருக்காரு நமக்கு மனசு பட்டு என்ன இருக்கிற என்று போய் கேட்டேன். சும்மா உங்களை பார்க்க வந்தேன்டார், உங்களை பார்க்க வந்தேன்டார். இப்ப நான் உங்களை பேர் என்ன? அவரோட பேர் ஹாத்தி, டாக்டர். அவர் ஹாத்தி தான் சொன்னார். என்ன செய்றீர்கள் என்று கேட்டேன். படிச்சு கொடுக்கிறேன் என்றார். எங்க படிச்சு கொடுக்கிறேன் என்று கேட்டேன். நான் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில படிச்சு கொடுக்கிறேன் என்றார். என்ன சார் படிச்சு கொடுக்கிறேன் என்று கேட்டேன். சொன்னார், ஒன்றும் இல்ல, பெருசா ஒன்றும் இல்ல, அங்க அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில டாக்டர்ல PhD செய்யறவருக்கு அவர் தானே டீன். புரிஞ்சிருக்கோம், PhD செய்யறாங்களுக்கு டீன். சும்மா குந்திக்கிட்ட மனுஷன் காலையில 9 மணியிலிருந்து அசர் வரைக்கும் எங்களோட. அப்ப நான் பள்ளி இமாம் சாப்பிட சொன்னேன், இவ்வளவு பெரிய ஒரு ஆள் வந்து குந்திக்கிருக்கார், நீங்க யாரோட கூட அறிமுகப்படுத்தலையே, இவர் காலையிலிருந்து அசர் வரைக்கும் எங்களோட இருக்காரு, இவரு என்ன இந்த பள்ளிதானா இருக்கிற? சொன்னார், இந்த பள்ளியில இல்ல, இந்த ஏரியாவுக்குரிய அமித்ஷா அவர்கள், ஏரியாவுக்குரிய அமித்ஷா அவர்கள். நாம யோசிப்போம், என்னடா டீன் என்ற இங்க வந்து பள்ளிக்குள்ள குந்திக்கிருக்கிறேன். இது ஒரு டீன் அல்ல, எல்லா டீன்மாரும் இப்படித்தான் இருக்கார், எல்லா டீன்மாரும். இந்த நம்மளோட டாக்டர் மாருக்கு டைம் இல்ல, அந்த டீன் வந்து குந்திக்கிருக்கார். பெரிய பெரிய ஹை லெவல்ல உள்ளவர், ஹை லெவல்ல உள்ளவர். ஒரு இடத்துல பயான் செஞ்ச இந்த ஜமாத்துல ஒரு ஆளுக்கு சோம் இல்லை.
கொஞ்சம் பிரஷர். அப்ப அந்த பயான கேட்க ஒரு டாக்டர் வந்திருந்தார். மஹல்ல அமித்ஷா சொன்னாரு, அவரு ஒரு டாக்டர், அவர்கிட்ட கொஞ்சம் சென்னா வந்து கொஞ்சம் பிரஷரை செக் பண்ணுவார். சொன்ன டாக்டர் இப்படித்தான் கொஞ்சம் ஆளுக்கு பிரஷர் மாதிரி இருக்குதா கொஞ்சம் பாருங்க. அந்த ஆள் ஊட்ட ஓடி போய் அவ்வளவு சாமான சூட்கேஸ் எடுத்துட்டு ஓடி வந்துட்டார். சூட்கேஸை ஓட்டு ஓடி அந்த விரத்திலேயே பார்த்தோம், ஏண்டா இந்த ஆள்கிட்ட சென்னோமே, நமக்கு அப்படித்தானே மூளை வேலை இல்லை. ஒரு ஒரிஜினல் டாக்டர் இப்படி வர மாட்டாங்க நாம யோசிப்போம். ஒரிஜினல் டாக்டர் வருவாரா? வரமாட்டாரே. இந்த சூட்கேஸை எடுத்துட்டு வந்து விரத்தை பார்த்தா நாம வேற டாக்டர் சொல்லிட்டோமோ என்று பார்த்து போட்டு டாக்டர் எல்லாத்தையும் செக் பண்ணி போட்டு டெப்லெட் எழுதுறார். நான் சும்மா வெட்டி பார்த்தேன், அவர் அந்த லெட்டர் வெட்டி பார்த்தேன். அவர் இங்க இங்க படித்தவர் இல்லை, அவர் முழுக்க படித்த லண்டன், முழுக்க படித்த லண்டன். ஆக முன்னுக்கு இருக்கிறது PhD. என்னது PhD என்று முன்னுக்கே அசுரமான காட்டு போட்டு தரும். இந்த ஆளு சும்மா வந்து நம்ம நாட்டை கூட்டி போகணும், இப்படியும் இருக்காங்களாப்பா இந்த நாட்டுல. இப்படி அந்த அளவுக்கு வேலை செய்கிறார், அந்த அளவுக்கு வேலை செய்கிறார். சும்மா பேசாம குந்தி கிரிப்பார், பேசாம குந்தி கிரிப்பார்கள். பெரும் பெரும் மக்களை சந்திக்கும் பெரும் பெரும் அறிவாளிகள், பெரும் பெரும் கிதாப் எழுதினவர்கள் எங்களை பெரிய பெரிய உலமாக்களை கூட்டிட்டு போனாங்க. பெரிய பெரிய உலமாக்கள், அந்த உலமாக்களை சாதாரணமா சந்திக்கவும் மேலாது. நம்முடைய ஸ்ரீலங்கா பிள்ளைகள் எல்லாம் அவங்களுக்கு அந்த சிசிசி ஒப்படைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறதுக்கு 4 மாசம் விடுபட்டு தெரிவாங்களா பிள்ளைகள். என்ன நீங்க என்ன லேட்டா பேசி சந்திக்கிறதுக்கு நம்மகிட்ட கேட்பாங்க. 4 மாசம் விடுபட்டு திரிவாங்களா அவரை ஒரு தடவை சந்திக்கிறதுக்கு. அவர் எங்களை கூட்டிட்டு போவார். என்ன செய்வார்? வீட்டு வாசல் வந்து இந்த கையை பிடிச்சு கம்பு காட்டுக்குள்ள வச்சிருவார். இது அவங்களுடைய பழக்கம். கம்பு காட்டுல வச்சு அப்படியே இழுத்துக்கிட்டே போவார். அவருடைய கையால தேண்டி ஊற்றி தருவார், அவருடைய கையால உரங்கி உடச்சி தருவார், வாழைப்பழத்தை உரிச்சு தருவார். இன்னும் கொஞ்சம் தொடங்கினா தீர்த்துவாங்க. இத்தனைக்கு ஆரம்பிச்சா பெரிய ஆளு, கிதாப் எழுதக்கூடியவங்க, ஆரம்ப கிதாப் எழுதக்கூடியவங்க, அஸ்ஹர் யூனிவர்சிட்டியினுடைய முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடியவங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க எல்லாம் பெரும் பாக்கியசாலிகள், நீங்க எல்லாம் பெரிய பாக்கியசாலிகள், எங்களுக்கு இந்த நாட்டில ஒரு பயான் செய்ய இயலாது. இத்தனைக்கும் அவங்களுக்கு நாட்டில் என்ன செய்ய இயலாது? பயான் செய்ய இயலாது. நாட்டு சட்டம். நாங்க போரிடமெல்லாம் பயான் தான், போரிடமெல்லாம் பயான் தான். ஒவ்வொரு பள்ளியிலையும் செஞ்சினால் பயான். அவங்களுக்கு பயான் செய்ய இயலாது, அழுவாங்க. அன்புக்குரிய பெரியவர், ஏன் சொல்ல வாரன் என்று சொன்னால், இதெல்லாம் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய முறைகள். இது யார கையிலையும் இல்லை. அறிவாளிகள் செய்யலாம் என்பது அல்ல, அறிவாளிகள் செய்யலாம் என்பது அல்ல. எங்களை தொழில் என்று கேட்டு போட்டு அழுவார்கள். இப்படி சாதாரண எங்க ஜமாத்துல வந்து இன்னும் 4 பேர் வயல் வேலை செய்வார்கள். ஒரு ஆளுக்கு தொழிலும் இல்லை, சும்மா சில்லறை கடை ஒன்று வச்சிருக்க. அவரை கையை பிடிச்சு போட்டாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் சென்று பிளைட் ஏறி 12 மணித்தியாளர் பிரயாணம் செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறது, பெரிய ஆச்சரியப்படுவார்கள்.
அல்லாஹ்வுடைய உதவிகளை பார்ப்பார். அல்லாஹ்வுடைய உதவிகளை நாமளும் கேட்டு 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 கொண்டுதானே இருக்கோம். எப்ப அல்லாஹ் உதவியை பார்க்கிறது? எப்ப அல்லாஹ் உதவியை பார்க்கிறது?